ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவருடைய பெயரை உன் மனதில் சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை ஒருமுறை பார்த்து கொண்டே இரு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை பார்த்து கொண்டே இரு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இன்றைய வியாழன் வாக்காக சொல்லிக்கொள்கிறேன். உன்னுடைய எண்ணம், உன்னுடைய ஆழ்மனம் எதை சிந்தித்து கொண்டே இருக்கிறதோ, எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது ஒருவரை நினைத்து கொண்டே இருக்கிறாய். அவர் பேசினால் உன்னுடைய மனம் மகிழும் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், உன்னுடைய மனதில் நினைத்தவரை, உன் மனதிற்கு பிடித்தவரை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். கவலை கொள்ளாதே. சில நேரங்களில் ஏற்படும் சங்கடங்களை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதில் நினைப்பவரை உன்னை அழைத்து பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. உன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொடுத்து, உன்னுடைய மனதில் நினைப்பதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதிற்கு பிடித்தவரை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். அதுவும் பனிரெண்டு மணி நேரத்தில் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நான் நினைத்தது நடந்தே விடுமென்ற சிந்தனையோடு நீ இரு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீயே எனக்கு நன்றி சொல்வாய். சாயப்பா, நீ சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.